அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நோன்பின் சட்டங்கள் தொடர் காணொலியில் பாகம் 11. நோன்பின் சில முக்கிய சட்டங்கள் பற்றி இதில் தொடராக சில செய்திகளை பதிவு செய்திருக்கிறோம். அவைகளை தெளிவாக கேட்டு அவைகளை உள்வாங்கி அவைகளை அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்னபடி அமல் செய்ய முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் அதுக்குரிய கூலியை உங்களுக்கு வழங்குவான். அல்லாவுடைய அற்புதமான புனிதமான ரமலான் ஒரு சில நாட்களில் நம்மை அடைய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த ரமலானை முழுமையாக நம்ம நிறைவேற்றி அதற்குரிய நன்மைகளை அனைத்தையும் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அந்த பாக்கியத்தை தந்துள்ள பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நான் ஆரம்பம் செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக இந்த காணொலியில் நோன்பு நோற்க வேண்டிய நாட்களை பற்றி தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இஸ்லாமிய மார்க்கத்தில் மாதம் என்பது 29 நாட்களாகவும் சில சமயங்களில் 30 நாட்களாகவும் அமையும். இதை அறியாத சிலர் மாதம் 29 நாட்களில் முடியும் போது ஒரு நோன்பு விடுபட்டு விட்டதாக நினைக்கிறார்கள், கவலைப்படுகிறார்கள். நினைப்பது மட்டுமின்றி விடுபட்டதாக கருதி அந்த ஒரு நோன்பை கலா செய்யவும் சில பேர் முயற்சி செய்கிறாங்க. ரமலான் மாதம் நோன்பு நோற்க வேண்டும் என்பதுதான் நமக்கு அல்லாஹுவால் இடப்பட்ட கட்டளை. இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ரமலான் மாதம் என்பது 12 மாதங்களில் ஒரு மாதமாக ரமலான் மாதம் இருக்குது. அப்போ மாதம் என்று வரும்பொழுது அது 29 நாட்களும் இருக்குது, 30 நாட்களும் இருக்குது. அதனால் நாம் அடைகின்ற இந்த ரமலான் மாதம் 2025 வரக்கூடிய இந்த ரமலான் மாதம் 25ஆக இருக்க போகுதா, 29ஆக இருக்க போகுதா அல்லது 30ஆக இருக்க போகுதா என்பதை பற்றி அல்லாஹ்வே அறிந்தவன், நமக்கு தெரியாது. அந்த பிறை பிறந்தவுடன் அதிலிருந்து நம்ம துவக்கிறோம். அப்போ தான் அல்லாஹ் கட்டளை இடுகிறான், ரமலான் மாதத்தை நீங்கள் அடைந்தால் நோன்பு நோருங்க. அப்போ அடைஞ்சிட்டோம், நோன்பு நோக்கிறோம். அடுத்து சவ்வாலுடைய பிறையை பார்த்துட்டோம்னு சொன்னால் அது 29இல் முடிஞ்சிச்சாலும் முடிஞ்சது தான். 29இல் முடியல 30 ஆகுதுன்னா 30ஆக பூர்த்தி செய்ய வேண்டியது. இதுதானே தவிர இதுக்காக மாசம்னா 30 தான், நோம்புன்னா 30 தான், நோன்பு 30 வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத வேலையில் ஈடுபடலாமா? இது அதிக பிரசங்கம் இல்லையா?
என்பதை நடுநிலையோடு அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் சிந்திக்க வேண்டும். 30 நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும் என்பது இறைவனின் நாட்டமாக இருந்தால் 30 நாட்கள் நோன்பு பிடியுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கூறியிருப்பான் இல்லையா? எனவே அந்த அறியாமையிலிருந்து விடுபட வேண்டும். நன்மை என்று நினைத்து கொண்டு அல்லாஹ்வுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் நிலைக்கு நாம போய் விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கணும். நோன்பை முறிக்கும் செயல்கள் சிலவற்றை நம்ம பார்க்குறோம். அதாவது சுபுகு முதல் மகரிபு வரை உண்ணாமல் இருப்பது, பருகாமல் இருப்பது, இல்லறத்தில் ஈடுபடாமல் இருப்பது ஆகிய கட்டுப்பாடுகள் தான் நோன்பு என்று சொல்லப்படுகிறது. நோம்பாளிக்கு இந்த மூன்றை தவிர வேறு எதையும் செய்யக்கூடாது என்று எந்த ஒரு தடையும் மார்க்கத்தில் இல்லை. இந்த மூன்று காரியங்களில் எதை செய்தாலும் நோன்பு முறிந்துவிடும். இவை தவிர நோம்பாளி கடைபிடிக்க வேண்டிய ஆன்மீக ஒழுங்குகளும் இருக்கின்றது. அவற்றையும் பொய்யான, அதாவது அவற்றையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பொய்யான பேச்சையும் பொய்யான தீய நடவடிக்கைகளையும் யார் கைவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதும் தாகமாக இருப்பதும் அல்லாவுக்கு தேவையில்லாத ஒன்று என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 1903, 6057 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. எதை அல்லாஹ் தேவையில்லை என்று கூறினானோ அதற்கு அல்லாஹ் எந்த கூலியும் தரமாட்டான் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த லட்சியத்தை அடைவதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அந்த லட்சியத்தை மறந்துவிட்டு பசியோடும் தாகத்தோடும் இருப்பதில் எந்த ஒரு பயனும் விளையப் போவதில்லை, இருக்க முடியாது என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். பொதுவாக எப்போதுமே பொய்கள், புரட்டுகள் மற்றும் தவறான நடவடிக்கைகளில் இருந்து விலகி இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நற்பண்புகள், நற்செயல்கள், நல்ல காரியங்கள். ஆனால் நோன்பின் போது கண்டிப்பாக, மிக மிக கண்டிப்பாக நாம் நோன்பு நோற்றிருக்கும் போது அவற்றிலிருந்து அதிகமாக மிக தூரமாக விலகி இருக்க வேண்டும். அனைத்து விதமான தீமையான காரியங்களிலிருந்தும் விலகி கொள்ள வேண்டும் என்பதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த எச்சரிக்கைக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்காமல் இவற்றால் நோன்பு முடியாது என்று, அதாவது முறியாது என்று பத்துவாக்கள் அளித்து வந்ததால் தான் முஸ்லீம்களிடம் நோன்பு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவே இல்லை.
நான் ஒரு 60 வயசு எனக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னால் என்ன ஏறத்தாழ ஒரு 40 வருஷமாக தொடர்ந்து நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா? இப்படி என்னை போன்று எத்தனை வருடங்கள் தொடர்ந்து நோன்பு வைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு பின்னாடி அவருடைய நடவடிக்கை, சொல், செயல், செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சோ அதில் எந்த ஒரு மாற்றமும் நீங்கள் இன்னைக்கு வரலாம் ஏற்பட்டிருக்காது. அதன்படி அவர்கள் அப்படியே தான் இருப்பாங்க. ரமலான் வந்த உடனே அந்த மாதத்தில் ரொம்ப சந்தோஷமாக என்ன வாரி வழங்குறது, சந்தோஷமாக நல்லா நோன்பு வைக்கிறது, இது போன்ற வேலைகள்லாம் செய்வாங்க. ஆனால் இந்த ஒரு மாத காலம் நாம் நோன்பு நோற்பதின் மூலமாக என்னென்ன பாடங்களை படிப்பினைகளை பெற வேண்டுமோ, எவ்வளவு இறை அச்சத்தை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டுமோ என்று அல்லாஹ் ஆசைப்படுகிறானோ விரும்புகிறானோ அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்காது. அதை தான் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. எனவே அப்படிப்பட்ட நிலைமையில முழுமையாக நம்ம மாற்றிக்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். நோன்பு நோற்றுக்கொண்டு தவறான பேச்சுகளை பேசுவது, தவறான காரியங்களில் ஈடுபடுவது, மார்க்கம் தடை செய்யப்பட்ட அனைத்து விஷயங்கள்லையுமே எதிலையுமே ஒதுங்கி இருக்காம இன்னும் சொல்ல போனால் அதிகமாக இந்த மாதங்களில் ஈடுபடக்கூடிய முஸ்லீம்களை அதிகமாக நம்ம பார்க்கிறோம். பசியோடு இருப்பது மட்டும்தான் இறைவனுக்கு தேவை என்று எண்ணுகிறார்கள் இவர்கள். இந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் முழுமையாக. நம்முடன் சண்டைக்கு வருபவர்களிடம் பதிலுக்கு சண்டை போட பொதுவாக நமக்கு அனுமதி உள்ளது. நம்மளை ஒருத்தர் அடித்தான்னா திருப்பி அடிக்குங்கிற அளவுக்கு நமக்கு உரிமை இஸ்லாம் மார்க்கம் நமக்கு வழங்கியிருக்கு. என்றாலும் நம்மிடம் எந்த அளவுக்கு ஒருவர் வரம்பு மீறுகிறாரோ அந்த அளவுக்கு வரம்பு மீறவும் இஸ்லாம் நமக்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. என்றாலும் நோம்பாளி இந்த அனுமதியை கூட பயன்படுத்தக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நோன்பு நோற்றிருக்கும் போது உங்களிடம் ஒருவர் சண்டைக்கு வந்தால், அறியாமையாக நடந்து கொண்டால், ஏசி பேசி திட்டினால், ஐயா என்னை ஆள விடுப்பா, நான் நோம்பாளி என்று கூறிவிடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இதையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் 1894, 1904 ஆகிய ஹதீஸ்களில் இதுவும் இடம்பெற்றிருக்கு. ஆக பொதுவாக அனுமதிக்கப்பட்ட சண்டையே தவிர்த்துவிட வேண்டும் என்றால் நோன்பில் எவ்வளவு பக்குவமாக நாம் இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். சாதாரண நாட்களில் தொலைக்காட்சி பெட்டியின் முன்னால் கிடந்து பலவிதமான மார்க்கம் தடை செய்யப்பட்ட அனைத்து விஷயங்கள்லையும் நம்ம மூழ்கி நன்மை என்று நினைத்து இது பெரிய பாவம், இந்த நேரத்தில் நம்ம நோன்பு வச்சிருக்கிறோம், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம ஈடுபடக்கூடாது என்று எண்ணி அதிலிருந்து விடுபட வேண்டும், விலகிக் கொள்ள வேண்டும். நமது நோன்பை பாழாக்கி விடாமல் நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நோன்பை முறித்ததற்குரிய பரிகாரம் சம்பந்தமான சில செய்திகள். அதாவது நோன்பு நோற்றவர் நோன்பை விடுவதற்குரிய காரணங்கள் எதுவும் இல்லாமல் நோன்பை முறித்தால் அது பெரும் குற்றமாக மார்க்கம் கருதுகிறது. நோன்பு நோற்காதவர்களை விட நோன்பை வேண்டுமென்று முறிப்பவர்கள் கடும் குற்றவாளிகளாக, பெரிய குற்றத்துக்குரியவர்களாக ஆவார்கள். இப்படி நோன்பை முறித்தவர் ஒரு நோன்பை முறித்ததற்காக ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். அதற்குரிய வசதியை அவர் பெறாதவராக இருந்தால் ஒரு நோன்பை முறித்ததற்காக 2 மாதங்கள் நோன்பு நோற்க வேண்டும். அதையும் தொடராக நோற்க வேண்டும். அந்த அளவுக்கு உடலில் வலு இல்லாதவர்கள் அந்த நோன்புக்கு பகரமாக 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் அமர்ந்திருந்த போது அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன் என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்கிறாங்க. ஏன் இப்படிப்பட்டு உளறியா, என்னாச்சு உனக்கு அப்படிங்கிறாங்க. நான் நோன்பு வைத்துக்கொண்டு என் மனைவியுடன் கூடிவிட்டேன், இல்லறத்தில் கூடிவிட்டேன் என்று அவர் சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுதலை செய்வதற்கு ஒரு அடிமை உம்மிடம் இருக்கிறாரா என்று கேட்கிறார்கள். அவர் இல்லைங்கிறார். தொடர்ந்து 2 மாதங்கள் நோற்க உமக்கு சக்தி இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அதுவும் முடியாதுங்கிறார். 60 ஏழைகளுக்கு உணவளிக்க உமக்கு சக்தி இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அவர் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, நாங்கள் இவ்வாறு இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேரிச்ச பழம் நிறைந்த ஒரு அராக் எனும் அளவை கொண்டு வரப்பட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டவர் எங்கே என்று கேட்கிறார்கள். நான் தான் அல்லாஹ்வின் தூதரே என்று அவர் முன் வருகிறார். இதை பெற்று என்ன தர்மம் செய்வீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் கையில் கொடுத்து, உங்கள்கிட்ட தான் ஒன்றும் இல்லைன்ட்ட, இதையாவது போய் தர்மம் செய்யுங்கிறாங்க. அப்போது அந்த மனிதர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, என்னை விட ஏழையாக இருப்போருக்கா நான் தர்மம் செய்ய வேண்டும்? மதினாவின் கருக்கங்களில் நிறைந்த கற்கள் நிறைந்த 2 மலைகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் என் குடும்பத்தினரை விட பரம ஏழைகள் வேறு யாரும் இல்லை அல்லாஹ் தூதரேங்கிறார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கடைவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு, என்ன இப்படிப்பட்ட மனுஷனாக இருக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு சிரித்தார்கள். பிறகு இதை உமது குடும்பத்தாருக்கே உண்ண கொடுத்து விடுவீராக என்றும் கூறினார்கள். இது நூல் புகாரில் 1936, 1937, 2600, 5368, 6087, 6164, இன்னும் நிறைய வசனங்களில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு.
இந்த மூன்று பரிகாரங்கள் எதையும் செய்யாதவர்கள் எந்த பரிகாரமும் செய்ய வேண்டியதில்லை என்றாலும் செய்த குற்றத்திற்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். சரியா? இல்லைன்னா அது பாவத்திற்கு திறந்து விடக்கூட வாசலை திறந்து விட்ட மாதிரி ஆயிரதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்ன செய்யறது? நம்ம கண்ட்ரோலை மீறி அப்படி ஒன்று நடந்து போச்சு. நடந்து பண்ண பிற்பாடு அதுக்குரிய வருந்தி நான் வந்து நானாக தான் அந்த மனுஷனாக தான் வந்து சொல்ல வர்றாரு. தவறு செஞ்சுட்டு தான் உணர்ந்துட்டார். அதுக்கு மேலே அவர் என்ன பண்ணுறது? அவர்கிட்ட கொடுப்பதற்கு எந்த விதமான அந்த மூன்று வழிகளை சொன்னாங்களே எதுவுமே அவர்கிட்ட இல்லை. அப்போ என்ன பண்ணுறது? மக்கள்கிட்டேருந்து வசூல் பண்ணி அவர் கையில் கொடுத்து இதையாவது போய் தர்மம் பண்ணுப்பாங்கிறாங்க. நான் யாருக்கு பண்ணுறது? என்னை விட வேறு ஏழைகள் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லப்போ சரி அப்போ உங்க குடும்பத்தாட்ட கொண்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிவிட்டு சிரிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களேன்னு. அப்போ இதுதான் மார்க்கம், மிக எளிமையான மார்க்கம். ஒரு சட்டங்கள் சொல்லப்படுகிறது என்றால் அந்த சட்டத்தை என்ன உதாசீனப்படுத்தாமல் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம நடந்து கொள்ள வேண்டும். நம்ம சக்தியை மீறி அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லையா? இன்னமல் ஆமால பின் நீயானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவனுடைய என்ன அல்லாஹ் முழுமையாக தெரியும். வெளியில் வேணா அப்படி பூசி மொழிகி பேசலாம், அல்லாஹ்வுக்கு தெரியுமில்ல. அதன் அடிப்படையில் தான் சட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். ஆக உடலுறவின் போது எவ்வாறு இறைவனது கட்டளை மீறப்படுகிறதோ அதே போல்தான் உண்ணும் போதும் மீறப்படுகிறது. உடலுறவு எப்படி நோன்பை முறிக்குமோ அப்படித்தான் உண்பதும் பருகுவதும் நோன்பை முறிக்கும். இன்னொரு கோணத்தில் பார்த்தாலும் கூட உடலுறவை விட உண்ணுதல் கடுமையான விஷயமாகும். எப்படி? சில சமயங்களில் மனிதன் கட்டுப்பாட்டை மீறி உடலுறவு ஏற்பட சாத்தியம் உள்ளது. ஆனால் உண்ணுதல் பருகுதல் தன்னை மீறி ஏற்படக்கூடியது அல்ல. எனவே உடலுறவு கொள்வதற்கே பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் உண்பதற்கு பரிகாரம் இல்லை என்ற கூற முடியாது, இருக்கும். அதனால் அவர்களுக்கு முடிஞ்சதையும் அதை செய்ய வேணும். என்ன இதை அறுதிட்டு இப்படி ஒரு நிலைமை சொல்லப்பட்டாச்சு, அது இருக்கிறவங்க அதை செய்யணும், அதை இல்லாதவங்க சக்திக்கு மீறி சக்திக்கு உரியதை செய்யணும். அதுவும் இல்லையா முழுமையாக அல்லாஹ்வுடைய காலில் விழுந்து சரண் அடைஞ்சிடணும். என்னை மன்னிச்சிடு சார், எல்லாம் என்கிட்ட எதுவுமே இல்லை, இனி நான் செய்ய மாட்டேன், என்னை பாதுகாத்துருன்னு அவன் காலில் தான் நம்ம விழுந்து சரணடையணும், வேறு வழி இல்லை. அப்புறம் இந்த ஹதீஸில் உடலுறவில் ஈடுபட்ட கிராமவாசிக்கு பரிகாரம் செய்யுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் இல்லையா? ஆனால் அவரது மனைவியை பரிகாரம் செய்யுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடவில்லை. எனவே நோன்பு நோற்றுக்கொண்டு உடலுறவில் ஈடுபட்டால் கணவன் மட்டுமே பரிகாரம் செய்ய வேண்டும், மனைவி பரிகாரம் செய்ய வேண்டியதில்லை என்று சில அறிஞர்கள் முடிவுக்கு வர்றாங்க. இந்த ஹதீஸில் மனைவி குறித்து எதுவும் கூறப்படாவிட்டாலும் அவர்களின் வாதம் சரியானது இல்லை. ஏன்னு கேட்டால் திருமறை குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏராளமான சட்டங்கள் ஆண்களுக்குரிய வார்த்தைகளை பயன்படுத்திய கூறப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அது பெண்களுக்கும் அடங்கும். பெண்களுக்கு மட்டும் என்று பிரித்து கூறப்படாத எல்லா சட்டங்களும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானவை தான் என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டம். ஒருவர் வந்து தனது குற்றம் குறித்து முறையிட்டதால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வழிகாட்டினாங்க. இது அவருக்கு மட்டும் உரியது என்று யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டோம். இந்த குற்றத்தை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இதுதான் சட்டம் என்று நம்ம தெளிவாக புரிந்து கொள்வோம். அவரது மனைவி விஷயமாகவும் இப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிகாரம் என்பது குறிப்பிட்ட குற்றத்திற்குரியதே அன்றி குறிப்பிட்ட நபருக்குரியது அல்ல. அவரிடம் கூறினால் அவர் போய் தனது மனைவியிடம் கூறாமல் இருக்க மாட்டார். மனைவி பரிகாரம் செய்ய வேண்டியதில்லை என்று கூறினால் மனைவியின் செயல் குற்றமில்லை என்று ஆகிவிடும். பரிகாரம் செய்தவுடன் முறித்த நோன்பையும் கலா செய்ய வேண்டுமா என்பது குறித்து இருவேறு கருத்துகள் அறிஞர்களுக்கு மத்தியில் நிலவுகிறது. நேரடியாக இது குறித்து எந்த ஹதீஸ்களும் இல்லாததே இந்த இரண்டு கருத்துக்களுக்கு அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட காரணமாக இருக்கிறது. இது போன்ற சந்தர்ப்பங்களில் எது பேணுதலான முடிவோ அதையே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த அடிப்படையில் விடுபட்ட ஒரு நோன்பையும் கலா செய்து விடுவதே சரியான முடிவாக இருக்க முடியும். நோன்பை முறிக்கும் செயல்களை மறதியாக செய்தால் நோன்பை முறிக்கும் காரியங்களை ஒருவர் தான், அதாவது நோன்பை முறிக்கும் காரியங்களை தவறுதலாக மறதியாக செய்கிறது பற்றிய சட்டங்கள். நோன்பை முறிக்கும் காரியங்களை ஒருவர் தான் நோன்பு நோற்றுள்ள நினைவு இல்லாமல் செய்துவிடலாம். 11 மாத பழக்கத்தின் காரணமாக தாகம் எடுத்தவுடன் தண்ணீரை எடுத்து குடித்து விடுவதும் உண்டு. குடித்தவுடன் அல்லது பாதி குடித்தும் குடிக்காமலும் உள்ள நிலையில் நோன்பு நோற்ற நினைவு வரும்போது இந்த நோன்பின் கதி என்ன? இதுதான் மக்கள்கிட்ட நிறைய சிக்கலான ஒரு கேள்வியாக இருக்குது. மறதியாக சாப்பிட்டால் அல்லது குடித்தால் எப்போது நினைவு வருகிறதோ உடனே அதை நிறுத்தி கொண்டு விட்டால் அவரது நோன்புக்கு எல்லளவும் குறை ஏற்படாது. ஏன்? அதை மறக்க செஞ்சவனும் அல்ல தானே. ஆக அது போனஸாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான்னு எடுத்துக்கணும். நோம்பாளியாகவே அவர் தனது நிலையை தொடர வேண்டும், விட்டுறக்கூடாது, முறிச்சிடக்கூடாது. ஒருவர் நோன்பு நோற்றிருக்கும் போது மறதியாக சாப்பிட்டாலோ பருகினாலோ அது தனது நோன்பை முழுமையாக்கட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு அல்லாவே உண்ணவும் பருகவும் அளித்துள்ளான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் தான் அதை வழங்கியிருக்கிறான். அதனால் அது போனஸு, அவர் நோன்பை கண்டினியூ பண்ணட்டும், முறித்து விட வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 1933, 6669 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. அவர் கலா செய்ய வேண்டியதில்லை என்று தாரகுத்தினியில் இடம்பெற்ற ஒரு ஹதீஸு இருக்குது. அது என்னது? எனவே மறதியாக சாப்பிட்டவர்கள் பருகியவர்கள் நினைவு வந்ததும் உண்ணுவதையும் பருகுவதையும் நிறுத்திவிட்டு நோம்பாளியாகவே இருந்து கொள்ள வேண்டும். அது முழுமையான நோன்பாக அமையும். நோன்பு நோற்றவர் மறதியாக உடல் உறவு கொள்வது சாத்திய குறைவானதாகும். அதில் அவ்வளவு சாத்தியங்கள் கிடையாது. சாப்பிட்றதோ தண்ணி குடிக்கிறதோங்கிறது இயற்கையான ஒன்று. உடலுறவு அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. இது இருவர் சம்பந்தப்பட்டதாக இருப்பதால் ஒருவருக்கு மறதி வந்தால் மற்றவர் நினைவுபடுத்தி விட முடியும். ஆனாலும் உண்மையிலேயே இருவருக்கும் மறதி ஏற்பட்டு விடாமல் இருவருக்கும் இது பொருந்தக்கூடியதுதான். இருவருக்கும் அல்ல அறிஞ்சவன் ரெண்டு பேருக்குமே அப்படி ஒரு மறதி இருந்துச்சுன்னா இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ மனைவியுடன் நோம்பாளி நெருக்கமாக இருப்பது நோன்பு. அடுத்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தங்கள் மனைவிமார்களுடன் நோம்பாளிகள் நெருக்கமாக இருப்பது குறித்த ஒரு செய்தி. நோன்பு நோற்பவர் பகல் காலங்களில் உடலுறவு கொள்ளாமல் விலகி இருப்பதுடன் உடலுறவுக்கு இழுத்து செல்லும் நடவடிக்கைகளையும் தவிர்த்து கொள்வது மிக சிறந்தது. அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கும் போது தமது மனைவியரை முத்தமிடுவார்கள், கட்டி அணைப்பார்கள். அவர்கள் தம் உணர்வுகளை அதிகம் கட்டுப்படுத்திக் கொள்பவர்களாக இருந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய செய்தி புகாரில் 1927வது ஹதீஸாக இடம்பெற்றது. நோம்பாளி கட்டி அணைப்பது பற்றி ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கும்போது அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்தார்கள். அதே சமயத்தில் மற்றொருவர் வந்து கேட்டபோது அவருக்கு அனுமதி மறுத்தார்கள். ஏன்? அனுமதி வழங்கப்பட்டவர் முதியவராக கிழவராக இருந்தார். அனுமதி மறுக்கப்பட்டவர் இளைஞராகவும் இருந்தார். அதனால் அவர் இளைஞராக இருக்கிறதுனால அந்த அனுமதி மறுக்கப்பட்டது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூதுல 2039வது ஹதீஸாக இடம்பெற்றது. இதில் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்வதுதான் முக்கியமான அளவுகோலாக பார்க்கப்பட்டிருக்கிறது. முத்தமிடுவதில் ஆரம்பித்து உடலுறவில் போய் முடிந்து விடும் என்று யார் தன்னை பற்றி அஞ்சுகிறாரோ அத்தகையவர்கள் பகல் காலங்களில் அதை தவிர்த்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் குளிப்பு கடமையான நிலையில் நோன்பு நோற்பது சம்பந்தமான விஷயம். இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டு குளிப்பு கடமையான நிலையில் சகர் செய்வதற்காக எழுந்திருக்கக்கூடியவர்கள் குளித்து விட்டு தான் சகர் செய்ய வேண்டுமா? இது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறை என்ன? இதையும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுவும் பல சிக்கல்களை மக்கள்கிட்ட பல குழப்பம் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டு குளிக்காமல் நோன்பு நோற்பார்கள்.
சுபுகு வேளை வந்ததும் தொழுகைக்காக குளிப்பார்கள் என்று கூறும் ஆதாரபூர்வமான செய்திகள் பல உள்ளன. ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பு கடமையானவர்களாக சுபுகு நேரத்தை அடைவார்கள். அந்த நிலையில் நோன்பும் நோற்பார்கள். இதை அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரில் 1926, 1930, 1932 ஆகிய ஹதீஸ்களில் இது இடம்பெற்றது. தொழுகையை நிறைவேற்றத்தான் குளிப்பது அவசியமே தவிர நோன்பிற்காக குளிக்க வேண்டியது இல்லை என்பதை இந்த செய்தியின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்கிறோம். குளிப்பு கடமையான நிலையில் நோன்பு நோற்று விட்டு சுபுகு தொழுகைக்கு முன் குளிக்கலாம் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு தரக்கூடிய விளக்கம் என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன்படி செயல்படுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். தெளிவாக உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி அமைதியான நேரத்தில் இது போன்ற காணொலிகளை கேட்டு ரமலான் சம்பந்தமான விஷயங்களை முழுமையாக அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் அதற்கு உங்களுக்கு உதவி செய்வான் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன இன்ஷா அல்லாஹ். அதை தொடராக ஒவ்வொரு காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலிகளை பார்த்து வாங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.